காவிரி நீரினை நம்பியே தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களின் வேளாண் பாசனம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூரில் இருந்து திறக்கப்படும் தண்ணீரானது அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை தொடர்ந்து திறக்கப்பட்டு குறுவை, சம்பா, தாளடி சாகுபடிக்கு பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக கடைக்கோடி டெல்டா மாவட்டங்களாக கருதப்படும் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை பகுதிகளில் ஆற்று பாசனம் மூலமாகத்தான் முப்போகம் விவசாயம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் முள்ளியாறு, வளவனாறு, பாமணி ஆறு, கோரையாறு, அரிச்சந்திரா ஆறு, அடப்பாறு என திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை சுற்றுப்பகுதிகளில் உள்ள ஆறுகள் மற்றும் கிளை ஆறுகள் அனைத்தும் ஆகாய தாமரை, கோரை மற்றும் கருவேல முட்கள் மண்டி கிடக்கிறது. இதனால் மேட்டூர் அணையிலிருந்து வரும் தண்ணீர் கடைமடை வரை வருவதற்கான வழி இல்லாமல் உள்ளதாக விவசாயிகள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்தியுள்ளனர். குறிப்பாக வளவனாறு நேரடியாக கடலில் கலக்கும் வடிகாலாக இருக்கும் நிலையில் கடந்த இருபது ஆண்டுகளாக ஆகாய தாமரை மற்றும் சம்பன் புற்களால் நிரம்பி காடு போல் காட்சியளிக்கிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு கடும் மழை பெய்யுமானால் சுமார் இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் ஏக்கர்களில் தண்ணீர் வடிய வாய்ப்பில்லாமல் சாகுபடி செய்யப்படும் பயிர்கள் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
பாமணி ஆறு, இந்த முள்ளியாறு நகர பகுதிகளிலும் சரி, தட்டாங்கோயிலிருந்து முள்ளியார் கடலில் கலக்கும் இடம் கட்டி வாய்மேடு வரை வெங்காய தாமரை கடுமையாக மண்டியுள்ளது. பெயரளவில் அங்காங்கே சுத்தம் பண்ணப்படுகிறது. கடந்த ஆண்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் சுத்தம் செய்வதாக போர்டு வைத்தார்கள். ஒரு இடத்தில் கூட வேலை செய்யவில்லை. அது நடவடிக்கை எடுத்தார்களா, அதிகாரிகளுக்கு கேட்டார்களா என்பதே தெரியவில்லை. என்ன நடக்கிறது என்பது விவசாயிகளால் புரிஞ்சு கொள்ள முடியவில்லை.
கோடை காலங்களில் அந்தந்த பகுதி ஊராட்சிகளில் நூறு நாள் பணியாளர்களை கொண்டு இந்த ஆகாய தாமரைகளை அகற்றியிருந்தால் கடைமடை விவசாய பகுதிகளுக்கு காவிரி நீர் விரைவாக கிடைப்பதோடு வடிகால் பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்பு இருந்திருக்காது என கூறப்படுகிறது. தற்போது மேட்டூர் அணை மற்றும் கல்லணை திறந்த பிறகு அவசர அவசரமாக சில இடங்களில் மட்டும் ஜேசிபி கொண்டு அதிகாரிகள் ஆகாய தாமரையை அகற்றி வந்தாலும் முப்பது சதவீதம் தான் அகற்ற முடியுமே தவிர முழுமையாக அகற்ற முடியாது என்றும், இதனால் விவசாயத்திற்கு போதுமான தண்ணீர் கிடைப்பது கேள்விக்குறியாகும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
இப்ப அவசர அவசரமா இந்த வெங்காயத்தை மாதிரி அகற்றுவதற்காக ஒரு சில இடங்களில் இந்த ஜேசிபியை வச்சு டோசரை வச்சுன்னு அதை மிஷினை வச்சு பயன்படுத்திட்டு இருக்காங்க. மிஷினை வச்சு பயன்படுத்துறதுல கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் தான் பண்ண முடியும். நூறு சதவீதமான அதை அகற்ற முடியும், நெய்ய முடியாது. அதனால கிராம மக்களிடையே நூறு நாள் பணியாளர்களை உடனடியாக அதை வேலைக்கு கொடுத்து இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வர்ற காலகட்டத்தில் நிவர்த்தி பண்ணி அந்த வெங்காயத்தாமரை அரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்கன்னா நிச்சயமாக ஓரளவுக்காவது சமாளிக்கலாம். இல்லைன்னா இது வெறும் கண் துடைப்பு நாடகம் தான் அந்த அரசு பண்ணுகிறது அப்படிங்கிறத விவசாய சங்கம் சார்பாக சொல்லிக்கிறேன்.
மேலும் தண்ணீர் குறைவாக வரும் நிலையில் உடனடியாக கிராம மக்களை நூறு நாட்கள் வேலையில் இறக்கி ஆகாய தாமரைகளை அகற்றினால் ஓரளவு கடைமடை விவசாயிகளுக்கு தண்ணீர் கிடைக்க வாய்ப்புள்ளதாக விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாவருக்கும் யாதும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மேட்டூரில் இருந்து விவசாயத்திற்காக திறந்துவிடப்பட்ட நீர் கடைமடை பகுதிகளுக்கும் சென்றடைந்து விவசாயம் செழிக்க உரிய நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக திருத்துறைப்பூண்டி செய்தியாளர் ஐயப்பனுடன் நந்தகுமார்.